ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது, இந்த ஆனி மாதம் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம், திங்கக்கிழமை, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி திங்கக்கிழமை அன்று அப்படின்ட்டு எடுத்துக்கோங்க. அன்று வரக்கூடிய பிரதோஷம் அதோட சிறப்புகள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அது சோம பிரதோஷம். சோம பிரதோஷன்றதே ஒரு ரொம்ப விஷயம். சோமவாரம்ன்றதே சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்தது. அதில் அந்த நாளில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிரதோஷம் வருவது இன்னும் கூடுதலான சிறப்பு இல்லையா? பட் ஆனால் இதை எல்லாத்தையும் விட மிகப்பெரிய சில விசேஷங்கள் விஷயங்கள் வந்து உள்ளே இருக்குது. அதில் தான் ஃபஸ்ட்டு நாம் பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த ஆனி மாதம் தேய்பிறை பிரதோஷத்துக்கு ஒரு பேர் ஒன்று உண்டு, சஞ்சீகை பிரதோஷம் அப்படின்ட்டு வாத்தியார் அதை குறிப்பிட்டு சொல்கிறார். இந்த சஞ்சீகை பிரதோஷம்னா என்னென்னா, விதியின் வேகத்தையே மாற்றக்கூடிய, அந்த விதியின் வேகத்தை தணிக்கக்கூடிய அளவுக்கு விசேஷமான அனுக்கிரக சக்திகள் நிறைஞ்சது தான் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம். அதுக்கு பேர் சஞ்சீகை பிரதோஷம் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிடுறாரு. ஃபஸ்ட்டு நமக்கு அதுவே ஒரு பெரிய ஹைலைட்டு. ஏன்னா விதியின் வேகத்தால் தானே வேதனைகள் நம்ம தாங்க முடியாமல் கோயில் குளத்துக்கே ஓடின்னு இருக்கோம். நல்லா சேஃபாக இருக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா யார் ஆண்டவனை நோக்கி போக போகிறோம்? மோஸ்ட்லி சொல்கிறேன், ஒரு சிலர் உத்தமமான பக்தர்கள், அடியார்கள், சிவனடியார்கள்லாம் எனி டைம் சுவாமியே கதின்னு இருப்பாங்க, அது வேறு விஷயம். பொதுவாகவே வந்து பொதுமக்களோட ஒரு இயல்பு என்னென்னா, நம்மளோட பிரச்சனைகள் தீரும், அங்கே ஒரு தீர்வு உண்டு, தீர்வு கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம். ஸோ இந்த மாதிரியான காலங்களில் நாம் அங்கே போய் இந்த பிரதோஷத்தை அட்டன் பண்ணும்போது விதியின் வேகமே தணிவதுன்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் ஒன்று சஞ்சிகை. ரெண்டாவது இன்னொரு ஒரு மகத்தான விசேஷம் ரிஷப பிரதோஷம். அதாவது இதை ரொம்ப விசேஷமாக சொல்கிறார். ரிஷபத்தில் வந்து சந்திர பகவான், அதாவது ரிஷப ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் பண்ணும் வேலையில் ஒரு பிரதோஷம் வருது. அது ரொம்ப பெரிய அனுகிரகம். எப்படி அப்படி பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே ரிஷபம்ன்றது என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த பிரதோஷத்தோட நான் மெயின் ஒரு கர்த்தா அப்படின்ட்டு எடுத்துட்டாலே ரிஷபம்னு சொல்லக்கூடிய நந்தியம்பெருமான் தான். அவருக்கு தான் ரொம்ப, நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நித்தியப்படி சுவாமிக்கு தான் விசேஷமாக குடங்குடமாக பால்லேருந்து தயிர்லேருந்து எவ்ரி திங் அபிஷேகம் நடக்கும். பட் ஆனால் இந்த பிரதோஷம் பார்த்துட்டிங்கன்னா சுவாமிக்கு என்னெல்லாம் நடக்குதோ அதே போல் அதற்கு நிகராகவே வந்து நந்தியம்பெருமானுக்கும் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நந்தியம்பெருமான் தான் மெயினு. அவருக்குரிய ஒரு நாள் தான் வந்து இந்த ரிஷபம் நாள். ரிஷபம் நாள் மீன்ஸ் எப்படி சொல்கிறதுனா, சந்திரன் வந்து ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணும் வேளையில் வரக்கூடிய ஒரு விசேஷமான பிரதோஷம் ரிஷப பிரதோஷம்.
சரி, ஏதோ ஒரு பிரதோஷமாக இருந்துட்டு போகுது, இப்போ இதுக்கு என்ன கிடைக்கும்? இப்போ சஞ்சீகை பிரதோஷம்னா விதியே மாறும், விதியின் வேகம் தனியன்னியாச்சு. ரிஷப பிரதோஷம்னா என்னப்பா அப்படின்ட்டு யோசிக்கிறீங்களா? சந்திர பகவான் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் அமையக்கூடிய ஒரு விசேஷமான பிரதோஷங்க அது. இந்த நாட்களில் வந்து தம்பதி சகிதமாகவே வந்து பிரதோஷத்தை அட்டன் பண்ணணும் அப்படின்றார் வாத்தியார். அதனால் என்ன விதமான அனுக்கிரகங்கள் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, நிச்சயமாக இன்று அனைவருக்கும் தேவையான ஒரு விஷயம், ஏழ்மையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள்ல இருந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு தேடல் உள்ள ஒரு விஷயம் எது அப்படி பார்த்துட்டிங்கன்னா மன அமைதி. அந்த மன அமைதியை தரக்கூடிய ஒரு பிரதோஷம் தான் ரிஷப பிரதோஷம். ஸோ இந்த ரிஷப பிரதோஷம் வேலையில் கூட வாத்தியார் இன்னொரு சில விஷயங்களெல்லாம் சொல்ல சொல்கிறார். குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா இந்த நட்சத்திர துதிகளெல்லாம் சொல்லலாம். இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ள கோயில்களில் போய் பிரதோஷம் அட்டன் பண்ணது ரொம்ப மகா விசேஷம். ஏன்னா எல்லா கோயில்கள்லையுமே சூட்சுமமாகவா வந்து இந்த சந்திர பகவான் இருபத்தேழு நட்சத்திரங்கள் தேவியர்களோட பிரசன்னம் ஆகுறாரு. ஏன்னா அவர் நடத்தக்கூடிய பிரதோஷம் தான் ரிஷப பிரதோஷம். சந்திரனே இருபத்தேழு நட்சத்திர தேவியர்களோட வந்து எங்கெங்கெல்லாம் பிரதோஷம் நடக்குதோ அங்கெல்லாம் வந்து பிரசன்னமாகி சுவாமியோடு சேர்ந்து அவரும் அனுக்கிரகம் பண்ணுறார். சந்திரனோட அனுகிரகம் கிடைச்சா மனசு எப்படி இருக்கும் பாருங்க, அமைதி ஆனந்தம் எல்லாமே உண்டு. ஸோ அது ஒரு பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம் ஒன்று உண்டு. ஸோ கூடுதலாக வாத்தியார் இங்கே என்ன இன்னொரு ஒரு விஷயத்தை குறிப்பிட்றாருன்னா, இந்த ரீதி கவுலா அப்படின்ற ஒரு விசேஷமான ஒரு ராகம் இது. இந்த ராகத்தில் உள்ள தெய்வீகமான கீர்த்தனைகள், பாடல்கள் இதெல்லாம் வந்து அந்த பிரதோஷ வேலையில் பாடுறது வந்து நமக்கு தெரியாது. ரீதி கவுலாவே முதல்ல ராகங்களே தெரியாதுப்பா, என்னப்பா அப்படி திடீர்னு அப்படின்ட்டிங்கன்னா யாராவது அங்கே ஓதுவார் இருப்பாங்க, இல்லைன்னா வேறு யாராவது பாட தெரிஞ்சவா யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ரீதி கவுலாலாம் இன்றைக்கி ஒரு ஒரு கீர்த்தனையை சொல்லுங்களேன் சுவாமி பிரதோஷ வேலையில் அப்படின்ட்டு சொல்லி கேட்டுண்டா கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு சன்மானம் வெகுமானம் கொடுக்கறது உத்தமம். அப்படி பண்ணியாச்சுன்னா வீட்டில் வந்து நிறைய வந்து பசுதானிய விருத்தி அப்படின்றாரு. நிறைய வந்து சம்பத்துக்களெல்லாம் வீட்டில் வந்து நம்ம இல்லத்தில் விருத்தி ஆகும் அந்த நேரத்தில் இந்த ரீதி கவுலா ராகத்தில் பாடுவது அப்படின்ற ஒரு குறிப்பையும் கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்னும் இதோட பெரிய இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டே இந்த ரிஷப பிரதோஷம் வந்திருக்கக்கூடிய நாள், ரிஷபத்தில் வந்து சந்திரன் இருக்கிறாருன்னும் போது அவர் உச்சமாயிடுறாரு. அதில் அவரோட நாள்லேயே இந்த பிரதோஷம், அதாவது சோமவாரத்தில் சந்திரன் உச்சமாக இருக்கும் வேளையில் ஆனி மாத தேய்பிறை பிரதோஷம் ஒன்று, இப்படி எல்லாமே ஒரு கம்பைன் ஆகி ஒரு பிரதோஷம் வருவது நிச்சயமாக அரிதிலும் அரிது. நம்ம மோஸ்ட்லி ஒரு விஷயத்தை சொல்கிறோன்னா இந்த காலங்கள் எப்படி இருக்குது குருவர்களால் அதை தான் வந்து உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணுறோம் மே மேக்ஸிமம். இப்போது இதே மாதிரி நிறைய வாட்டி பிரதோஷம் வந்திருக்கும். பட் ஆனால் அந்த மாதிரி காலங்கள் வந்து கூடுதலாக என்னெல்லாம் அன்றைக்கி சேர்ந்துருக்கு, கிரகங்களோட சஞ்சாரம் எப்படி இருக்குது, அன்றைக்கி கிழமை என்ன வேலை செய்யுது, இப்படியெல்லாம் நிறைய ஒரு நட்சத்திரம் என்ன வகையான அனுகிரகம் பண்ணுது, இதெல்லாம் எதுக்காக எடுத்து சொல்கிறோன்னா அந்த நாளோட பயன் வந்து எல்லாருமே அடையணுன்ற ஒரு எண்ணம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் இதை நம்ம மட்டும் அன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட விதி வேகம் தெரிஞ்சால் போதும், நமக்கு மன அமைதி கிடச்சா போதும்ன்ட்டு நினைக்காம எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுற ஒரு நல்ல உத்தமமான குணத்தை வளர்த்துங்க. ஏன்னா இன்றைக்கி என்னென்னவோ கண்ட விஷயங்கள் பல வகையில் வேர்ல்டு வைடு ஸ்ப்ரெட் ஆகும்போது நல்ல விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்லோவாக தான் மூவ் ஆகுது. ஸோ அதெல்லாம் நான் இதில் என்னப்பா ஒரு விஷயம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நல்லதை நாலு பேருக்கு சொல்லும்போது அதில் ஒருத்தர் செஞ்சால் கூட அந்த நீங்கள் நாலு பேருக்கு ஷேர் பண்ணிங்க பாருங்கள், அந்த ஒருத்தர் செஞ்ச புண்ணிய பலன்களில் உங்களையும் ஒரு பங்கு வந்து அடையும் அப்படின்ட்டு தான் வாத்தியார் எப்பொழுதுமே சொல்லுவார். அதனால் நல்ல விஷயங்களை நிறைய வந்து பரவெளியில் பரப்புங்க, அதுவே ஒரு மகா உத்தமம். ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலை எப்படி இருக்குது, நம்ம இங்கே சேஃபாக இருந்தால் கூட எங்கேயோ ஒரு ஜீவன் வந்து நித்தியப்படி மரண ஓலை இட்டுண்டே இருக்குது ஏதேனும் ஒரு நாட்கள் நாடுகளில். அவங்களுக்காக சேர்த்தே நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம் இறைவன்கிட்ட. ஸோ அந்த மாதிரி தான் வாத்தியார் நமக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்காரு. எங்கே யார் வேதனைப்பட்டாலும் அவங்களுக்காகவும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணுறது தான் மனிதனங்களோட இயல்பாக இருக்கணும் அது. ஏன்னா எல்லா உயிர்களும் சிவம் தானே. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு அரிதான அபூர்வமான அற்புதமான ஒரு பிரதோஷம்தான் ரீதி, அதாவது ரிஷப பிரதோஷம், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சஞ்சிகை பிரதோஷம், மூணாவது சோம பிரதோஷம். இப்படி எல்லாமே சேர்ந்து வந்த இந்த பிரதோஷத்தை ஒருவரும் மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தேனும் தினைமாவும் தானம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அந்த பிரதோஷத்தோட தானம் அது ரொம்ப எளிமையாக தான் இருக்கும் உங்களுக்கு தானம் பண்ணுறது. ஸோ இதை பண்ணுவது நிச்சயமாக உத்தமம். ஓம்.